கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 31வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். இஸ்ரவேல் புத்திரர் நிமித்தம் யாரிடத்தில் பழி வாங்க வேண்டும்? மீதியானியரிடத்தில். இஸ்ரவேல் புத்திரர் நிமித்தம் மீதியானியரிடத்தில் யார் பழி வாங்க வேண்டும்? மோசே. இஸ்ரவேல் புத்திரர் நிமித்தம் மீதியானியரிடத்தில் பழி வாங்கின பின்பு மோசே யாரிடத்தில் சேர்க்கப்படுவான்? தன் ஜனத்தாரிடத்தில். யார் நிமித்தம் மீதியானியரிடத்தில் பழி வாங்க வேண்டும்? கர்த்தர் நிமித்தம். மீதியானியர்கள் மேல் யுத்தத்திற்கு போகத்தக்கதாக யாரை பிரித்தெடுக்க வேண்டும்? மனிதரை. மனிதரை யார் மேல் யுத்தத்திற்கு போகத்தக்கதாக பிரித்தெடுக்க வேண்டும்? மீதியானியர்கள் மேல். ஒவ்வொரு கோத்திரத்தில் எத்தனை பேரை யுத்தத்திற்கு அனுப்ப வேண்டும்? 1000 பேரை. இஸ்ரவேலராகிய அநேகம் ஆயிரங்களில் எத்தனை பேர் யுத்த சன்னத்தராய் நிறுத்தப்பட்டார்கள்? 12,000 பேர். மோசே ஆசாரனாகிய எலெயாசாரின் எந்த குமாரனை யுத்தத்திற்கு அனுப்பினான்? பினெகாஸ். மோசே பினெகாசின் கையிலே எவைகளை கொடுத்து யுத்தத்திற்கு அனுப்பினான்?
பரிசுத்த தட்டுமுட்டுகளையும் தொனிக்கும் பூரிகைகளையும். மோசே யாருடைய கையில் பரிசுத்த தட்டுமுட்டுகளையும் தொனிக்கும் பூரிகைகளையும் கொடுத்து யுத்தத்திற்கு அனுப்பினான்? பினெகாசின் கையில். இஸ்ரவேலர்கள் மீதியானியருடன் யுத்தம் பண்ணி யாரை கொன்று போட்டார்கள்? புருஷர்கள் யாவரையும். இஸ்ரவேலர்கள் மீதியானியரின் எத்தனை ராஜாக்களை கொன்று போட்டார்கள்? 5 ராஜாக்களை. இஸ்ரவேலர்கள் கொன்று போட்ட மீதியானியரின் ராஜாக்கள் பெயர் என்ன? ஏவி, ரெக்கேம், சூர், ஊர், ரேபா. இஸ்ரவேலர்கள் மீதியானியருடன் யுத்தம் பண்ணி யாரை பட்டயத்தினாலே கொன்று போட்டார்கள்? பேயோரின் குமாரனாகிய பிலேயாமை. இஸ்ரவேலர்கள் மீதியானியருடன் யுத்தம் பண்ணி யாரையெல்லாம் சிறை பிடித்தார்கள்? மீதியானியரின் ஸ்திரீகளையும் குழந்தைகளையும். இஸ்ரவேலர்கள் மீதியானியருடன் யுத்தம் பண்ணி ஸ்திரீகளையும் குழந்தைகளையும் என்ன செய்தார்கள்? சிறை பிடித்தார்கள். இஸ்ரவேலர்கள் மீதியானியருடன் யுத்தம் பண்ணி எவைகளையெல்லாம் கொள்ளையிட்டார்கள்? மிருக ஜீவன்களாகிய ஆடு மாடுகள் மற்ற ஆஸ்திகள் யாவையும். இஸ்ரவேலர்கள் மீதியானியருடன் யுத்தம் பண்ணி மிருக ஜீவன்களாகிய ஆடு மாடுகள் மற்ற ஆஸ்திகள் யாவையும் என்ன செய்தார்கள்? கொள்ளையிட்டார்கள். இஸ்ரவேலர்கள் மீதியானியருடன் யுத்தம் பண்ணி எவைகளை அக்கினியால் சுட்டெரித்தார்கள்?
மீதியானியர்கள் குடியிருந்த ஊர்கள், கோட்டைகள் யாவையும். இஸ்ரவேலர்கள் மீதியானியருடன் யுத்தம் பண்ணி மீதியானியர்கள் குடியிருந்த ஊர்கள், கோட்டைகள் யாவையும் என்ன செய்தார்கள்? அக்கினியால் சுட்டெரித்தார்கள். இஸ்ரவேலர்கள் மீதியானியருடன் யுத்தம் பண்ணி கொள்ளையிட்ட எல்லாவற்றையும் எங்கு கொண்டு வந்தார்கள்? எரிகோவின் அருகேயுள்ள யோர்தானுக்கு இக்கரையில் மோவாபின் சமனான வெளிகளிலுள்ள பாளையத்தில். இஸ்ரவேலர்கள் மீதியானியருடன் யுத்தம் பண்ணி கொள்ளையிட்ட எல்லாவற்றையும் யாரிடத்தில் கொண்டு வந்தார்கள்? மோசே, ஆசாரியனாகிய எலெயாசார், இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார். மோசேயும் ஆசாரியனாகிய எலெயாசாரும் சபையின் பிரபுக்கள் எல்லாரும் யுத்தம் செய்ய போனவர்களை சந்திக்க எங்கு புறப்பட்டு போனார்கள்? பாளையத்திற்கு வெளியே. மோசே யுத்தத்திலிருந்து வந்த 1000 பேருக்கு தலைவரும் 100 பேருக்கு தலைவருமாகிய யார் மேல் கோபம் கொண்டான்? சேனாபதிகள் மேல். மோசே யுத்தத்திலிருந்து வந்த எந்த சேனாபதிகள் மேல் கோபம் கொண்டான்? 1000 பேருக்கு தலைவரும் 100 பேருக்கு தலைவருமாகிய சேனாபதிகள். ஸ்திரீகள் எல்லாரையும் உயிரோடே விட்டுவிட்டீர்களா? யார் யாரை நோக்கி கேட்டது? மோசே 1000 பேருக்கு தலைவரும் 100 பேருக்கு தலைவருமாகிய சேனாபதிகளை நோக்கி. பேயோரின் சங்கதியிலே யாருடைய ஆலோசனையினால் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினார்கள்? பிலேயாமின் ஆலோசனையினால். பிலேயாமின் ஆலோசனையினால் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினதினால் கர்த்தரின் சபையில் நேரிட்டது எது?
வாதை. பிலேயாமின் ஆலோசனையினால் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினதினால் வாதை எங்கு நேரிட்டது? கர்த்தரின் சபையில். யாரையெல்லாம் கொன்று போட மோசே கூறினான்? எல்லா ஆண் பிள்ளைகளையும் புருஷ சம்யோகத்தை அறிந்த எல்லா ஸ்திரீகளையும். ஸ்திரீகளில் யாரை இஸ்ரவேலர்களுக்காக உயிரோடே வையுங்கள் என்று மோசே கூறினான்? புருஷ சம்யோகத்தை அறியாத எல்லா பெண் பிள்ளைகளையும். யுத்தத்திற்கு சென்று வந்தவர்கள் எத்தனை நாள் பாளையத்திற்கு புறம்பே தங்க வேண்டும்? 7 நாள். மூன்றாம் நாளிலும் ஏழாம் நாளிலும் சுத்திகரிக்கப்பட வேண்டியவர்கள் யார்? நரஜீவனை கொன்றவர்களும் வெட்டுண்டவர்களை தொட்டவர்களும் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களும். மூன்றாம் நாளிலும் ஏழாம் நாளிலும் சுத்திகரிக்கப்பட வேண்டிய பொருட்கள் எவை? எல்லா வஸ்திரம், தோலால் செய்த கருவிகள், வெள்ளாட்டு மயிரினால் நெய்தவைகள், மரச்சாமான்கள். கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்ட எந்த பிரமாணத்தை ஆசாரியனாகிய எலெயாசார் கூறினான்? விதி பிரமாணத்தை. கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்ட விதி பிரமாணத்தை ஆசாரியனாகிய எலெயாசார் யாரிடத்தில் கூறினான்? யுத்தத்திற்கு போய் வந்த படை வீரரிடத்தில். அக்கினிக்கு நிற்கத்தக்கவைகள் எவை? பொன், வெள்ளி, வெண்கலம், இரும்பு, தகரம், ஈயம். அக்கினிக்கு நிற்கத்தக்கவைகள் சுத்தமாகும்படிக்கு எதிலே போட்டெடுக்க வேண்டும்?
அக்கினியிலே. அக்கினிக்கு நிற்கத்தக்கவைகள் எதனால் சுத்திகரிக்கப்பட வேண்டும்? தீட்டு கழிக்கும் தண்ணீரால். அக்கினிக்கு நிற்கத்தகாதவைகளை எல்லாம் எதனால் சுத்தம் பண்ண வேண்டும்? தண்ணீரினால். எவைகளை எல்லாம் தண்ணீரினால் சுத்தம் பண்ண வேண்டும்? அக்கினிக்கு நிற்கத்தகாதவைகளை எல்லாம். ஏழாம் நாளில் எவைகளை தோய்க்க வேண்டும்? வஸ்திரங்களை. வஸ்திரங்களை தோய்க்க வேண்டிய நாள் எது? ஏழாம் நாள். பிடித்து கொண்டு வரப்பட்ட மனிதரையும் மிருகங்களையும் தொகை பார்த்தது யார்? மோசே, ஆசாரியனாகிய எலெயாசார், சபையினுடைய பிதாக்களாகிய தலைவர். கொள்ளையிடப்பட்டதை எத்தனை பங்காக பங்கிட வேண்டும்? 2 பங்காக. எதை 2 பங்காக பங்கிட வேண்டும்? கொள்ளையிடப்பட்டதை. கொள்ளையிடப்பட்டதை 2 பங்காக பங்கிட்டு யாருக்கு கொடுக்க வேண்டும்? யுத்தத்திற்கு படையெடுத்து போனவர்களுக்கும் சபை அனைத்திற்கும். யாரிடத்தில் கர்த்தருக்காக 500ற்கு ஒரு பிராணி வீதமாக பகுதி வாங்க வேண்டும்? யுத்தத்திற்கு போன படை வீரரிடத்தில். யுத்தத்திற்கு போன படை வீரரிடத்தில் யாருக்காக 500ற்கு ஒரு பிராணி வீதமாக பகுதி வாங்க வேண்டும்?
கர்த்தருக்காக. யுத்தத்திற்கு போன படை வீரரிடத்தில் கர்த்தருக்காக எவ்வளவு பகுதி வாங்க வேண்டும்? 500ற்கு ஒரு பிராணி வீதம். யுத்தத்திற்கு போன படை வீரரிடத்தில் கர்த்தருக்காக எவைகளில் 500ற்கு ஒரு பிராணி வீதமாக பகுதி வாங்க வேண்டும்? மனிதர், மாடுகள், கழுதைகள், ஆடுகள். யுத்தத்திற்கு போன படை வீரரிடத்தில் கர்த்தருக்காக 500ற்கு ஒரு பிராணி வீதமாக பகுதி வாங்கி யாருக்கு கொடுக்க வேண்டும்? ஆசாரியனாகிய எலெயாசாருக்கு. யுத்தத்திற்கு போன படை வீரரிடத்தில் 500ற்கு ஒரு பிராணி வீதமாக பகுதி வாங்கி ஆசாரியனாகிய எலெயாசாருக்கு கொடுப்பது கர்த்தருக்கு என்ன படைப்பு? ஏறெடுத்து படைக்கும் படைப்பு. இஸ்ரவேல் புத்திரரின் பாதி பங்கில் 50ற்கு 1 வீதமாய் வாங்கி யாருக்கு கொடுக்க வேண்டும்? லேவியருக்கு. இஸ்ரவேல் புத்திரரின் பாதி பங்கில் எவைகளில் 50ற்கு 1 வீதமாய் வாங்க வேண்டும்? மனிதர், மாடுகள், கழுதைகள், ஆடுகள். இஸ்ரவேல் புத்திரரின் பாதி பங்கில் லேவியருக்காக எவ்வளவு பகுதி வாங்க வேண்டும்? 50ற்கு 1 வீதம். லேவியர்கள் எதின் காவலை காக்கிறார்கள்? கர்த்தருடைய வாசஸ்தலத்தின் காவலை. கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செய்தவர்கள் யார்? மோசேயும் ஆசாரியனாகிய எலெயாசாரும். படை வீரர் கொள்ளையிட்ட பொருளில் ஆடுகள் எத்தனை?
6,75,000. படை வீரர் கொள்ளையிட்ட பொருளில் மாடுகள் எத்தனை? 72,000. படை வீரர் கொள்ளையிட்ட பொருளில் கழுதைகள் எத்தனை? 61,000. படை வீரர் கொள்ளையிட்ட பொருளில் புருஷ சம்யோகத்தை அறியாத ஸ்திரீகள் எத்தனை பேர்? 32,000 பேர். யுத்தம் செய்ய போனவர்களுக்கும் சபையாருக்கும் கிடைத்த பாதி பங்கான ஆடுகளின் தொகை என்ன? 3,37,500. யுத்தம் செய்ய போனவர்களுக்கு கிடைத்த பாதி பங்கான ஆடுகளின் தொகையில் கர்த்தருக்கு பகுதியாக வந்தது எவ்வளவு? 675. யுத்தம் செய்ய போனவர்களுக்கும் சபையாருக்கும் கிடைத்த பாதி பங்கான மாடுகளின் தொகை என்ன? 36,000. யுத்தம் செய்ய போனவர்களுக்கு கிடைத்த பாதி பங்கான மாடுகளின் தொகையில் கர்த்தருக்கு பகுதியாக வந்தது எவ்வளவு? 72. யுத்தம் செய்ய போனவர்களுக்கும் சபையாருக்கும் கிடைத்த பாதி பங்கான கழுதைகளின் தொகை என்ன? 30,500. யுத்தம் செய்ய போனவர்களுக்கு கிடைத்த பாதி பங்கான கழுதைகளின் தொகையில் கர்த்தருக்கு பகுதியாக வந்தது எவ்வளவு? 69. யுத்தம் செய்ய போனவர்களுக்கும் சபையாருக்கும் கிடைத்த பாதி பங்கான நரஜீவன்கள் எத்தனை பேர்?
16,000 பேர். யுத்தம் செய்ய போனவர்களுக்கு கிடைத்த பாதி பங்கான நர ஜீவன்களில் கர்த்தருக்கு பகுதியாக வந்தது எத்தனை பேர்? 32 பேர். கர்த்தருக்கு ஏறெடுத்து படைக்கும் 500க்கு ஒரு பகுதியை மோசே கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே யாரிடத்தில் கொடுத்தான்? ஆசாரியனாகிய எலெயாசாரிடத்தில். இஸ்ரவேல் புத்திரரின் பாதி பங்குக்கு வந்தவைகளை மோசே 50க்கு 1 வீதமாக எடுத்து யாருக்கு கொடுத்தான்? கர்த்தருடைய வாசஸ்தலத்தின் காவலை காக்கிற லேவியருக்கு. மோசேயினிடத்தில் வந்த சேனாபதிகள் யார்? 1000 பேருக்கு 100 பேருக்கு தலைவருமானவர்கள். மோசேயினிடத்தில் உமது ஊழியக்காரராகிய நாங்கள் என்று சொன்னது யார்? சேனாபதிகள். எவர்களுக்குள்ளே ஒரு ஆளும் குறையவில்லை? யுத்த மனிதர்களுக்குள்ளே. கர்த்தருடைய சந்நிதியில் எதை செய்யும் பொருட்டு சேனாபதிகள் கர்த்தருக்கு காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள்? தங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவிர்த்தி செய்யும் பொருட்டு. கர்த்தருடைய சந்நிதியில் தங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவிர்த்தி செய்யும் பொருட்டு சேனாபதிகள் கர்த்தருக்கு எவைகளை கொண்டு வந்தார்கள்? காணிக்கைகளை. சேனாபதிகள் கர்த்தருக்கு கொண்டு வந்த காணிக்கைகள் என்ன? பொற்பணிகளாகிய பாதசரங்கள், அஸ்த கடகங்கள், மோதிரங்கள், காதணிகள், காப்புகள். கர்த்தருக்கு காணிக்கைகளாக கொண்டு வந்த சகலவித வேலைப்பாடான பணிதிகளான பொன் ஆபரணங்களை சேனாபதிகளிடத்தில் வாங்கினவர்கள் யார்?
மோசேயும் ஆசாரியனாகிய எலெயாசாரும். கர்த்தருக்கு ஏறெடுத்து படைக்கும் காணிக்கையாக செலுத்தப்பட்ட பொன் முழுவதும் எவ்வளவு சேக்கல் நிறையாய் இருந்தது? 16,750 சேக்கல். யுத்தத்திற்கு போன மனிதர் ஒவ்வொருவரும் தங்கள் தங்களுக்காக என்ன செய்திருந்தார்கள்? கொள்ளையிட்டிருந்தார்கள். காணிக்கையாக வந்த பொன்னை இஸ்ரவேல் புத்திரருக்கு ஞாபக குறியாக ஆசரிப்பு கூடாரத்திலே எங்கு கொண்டு வந்து வைத்தார்கள்? கர்த்தருடைய சந்நிதியில். காணிக்கையாக வந்த பொன்னை யாருக்கு ஞாபக குறியாக ஆசரிப்பு கூடாரத்திலே கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்து வைத்தார்கள்? இஸ்ரவேல் புத்திரருக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. நீங்கள் வேதத்தை எடுத்து வாசித்து இந்த கேள்விகளுக்கு பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.